வாழ்க வளத்துடன். அனைவருக்கும் அன்பு வணக்கம். எல்லாம் வல்ல இறைவனின் திருவடிகளை போற்றிப் பணிந்தும், யாதும் ஊரே யாவரும் கேளிர், தீதும் நன்றும் பிறர் தர வாரா என்கின்ற கணியன் பூங்குன்றனாரின் நிறைமொழியோடும் இன்றைய சிந்தனை பதிவினை வழங்குகின்றேன். வைகறை வைரங்களில் இன்று நாம் காணவிருக்கும் சிந்தனை வைரம் ஓரெழுத்து ஓர் மொழி எழுத்துக்கள் பகுதி ஆறு. மொத்தம் உள்ள நாற்பத்தி இரண்டு சிறப்பான ஓரெழுத்து ஓர்மொழி எழுத்துக்களையும் அதன் சிறப்பு பொருளையும் ஒவ்வொன்றாக பார்த்து வருகின்றோம். இதன் அடிப்படையில் இதுவரை ஆ, இ, உ என்ற மூன்று உயிர் நெடில் எழுத்துக்களை பார்த்துவிட்டோம். இன்றைய பதிவில் நாம் காணவிருக்கும் நான்காவது ஓரெழுத்து ஓர்மொழி எழுத்து ஏ என்ற உயிர் நெடில் எழுத்து. ஏ என்ற எழுத்திற்கு உரிய நேரடி சிறப்பு பொருள் அம்பு. இந்த சொல்லிற்கான சிறப்பு பொருளை நினைவில் வைத்திருப்பதற்கு உதவியாக மிகவும் பரிச்சயமான கதாபாத்திரத்தின் பெயரை கூறுகின்றேன். ஏகலைவன் என்ற பெயரை நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீர்கள். குரு துரோணாச்சாரியாரின் திருவுருவத்தை கற்சிலையாக செய்து தன் முன்னே வைத்துக்கொண்டு அச்சிலையையே வில்வித்தை கற்றுத்தரும் குருவாக பாவித்துக் கொண்டு வில்வித்தை மற்றும் அம்பு எய்தும் பயிற்சியை ஏகலைவன் பெற்றான் என்ற கதையை படித்திருப்பீர்கள். எனவே ஏகலைவன் என்ற கதாபாத்திரத்தை நினைவூட்டிக் கொள்வதன் மூலம் ஏ என்ற எழுத்தின் பொருள் அம்பு என்று எளிதாக நாம் நினைவில் தக்க வைத்துக் கொள்ளலாம் என்பதற்காக மட்டுமே இக்கதாபாத்திரத்தை இங்கே கூறியுள்ளேன். தமிழ் இலக்கண மரபுப்படி ஏ என்ற இந்த தமிழ் எழுத்தை ஏகாரம் என்று கூறுவது வழக்கம். பெரும்பாலான தமிழ்ச் செய்யுள் நடையில் முதலிலோ அல்லது இறுதியிலோ ஒலிக்கப்படும் ஒலியாக ஏ அமைந்து உள்ளது. ஏகன் அநேகன் இறைவனடி வாழ்க என்ற திருவாசக வரியை பாருங்கள். செய்யுளின் துவக்கமும் ஏகாரத்தில் துவங்குகின்றது. அன்பே சிவம் என்ற வாக்கியத்தில் அன்பே என்ற வார்த்தையை உச்சரிக்கும் போது இறுதியில் ஏகார ஒலி எழுப்பப்படுகிறது. அன்பே என்ற வார்த்தையில் ஏ என்ற வரிவடிவ எழுத்து இல்லையென்றாலும் ஏ என்ற ஒலி வடிவம் அங்கு வெளிப்படுகிறது. இதுபோல எண்ணற்ற இடங்களில் ஏ என்ற எழுத்து வரி வடிவத்திலும் ஒலி வடிவத்திலும் வெளிப்படும் என்பதனையும் நினைவில் வைத்திருங்கள். எனவே ஏ என்ற எழுத்தின் நேரடி பொருள் அம்பு என்று அறிந்து கொள்ளுங்கள். இந்த ஏ என்ற எழுத்திற்கு உரிய சில முக்கியமான பொது பொருளில் சிலவற்றை பார்ப்போம். ஏவுதல், பெருமை, விழி, இறுமாப்பு, வினா, மேல் நோக்குதல், இடைச்சொல் போன்றவைகள் ஏ என்ற எழுத்திற்கு உரிய பொது பொருள்கள் என்று கூறப்படுகின்றது.
வரும் அடுத்த பதிவில் ஐ என்ற ஓரெழுத்து ஓர் மொழி எழுத்தின் சிறப்பு பொருளை பார்ப்போம். எல்லா உயிர்களும் இன்புற்றிருக்க நினைப்பதுவே அல்லாமல் வேறொன்றறியேன் பராபரமே என்கின்ற தாயுமான சுவாமிகளின் நிறைமொழியோடு இன்றைய நாள் பதிவினை நிறைவு செய்கின்றேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம், வாழ்க வளத்துடன்.